புத்தம் புது பொலிவுடன் MAALAI NEWS.
கொண்டு வந்து மக்களுக்கு நல்லதை செய்து கொண்டிருக்கும் பொழுது தமிழகத்தில் உள்ள தமிழக அரசு தொடர்ந்து மக்கள் பிரச்சனைகளை புறக்கணித்து விட்டு மக்களின் நன்மையை, மக்களுக்கான திட்டங்களை திசை திருப்பும் அளவிற்கு ஒரு நாளும் மக்களின் அடிப்படை தேவைகளை பற்றி கவலைப்படாமல், நீங்க பாத்தீங்கன்னா அவங்க கையில் எடுத்திருக்கின்ற பிரச்சனைகள் என்ன என்றால், ஒன்று இருமொழி கொள்கை, தாய் மொழியில் கற்றுக் கொடுங்கள் என்று சொல்வதை எதிர்க்கிறார்கள். இன்னைக்கு நேரடியா நான் குற்றம் சாட்டுகிறேன். இருமொழி கொள்கை என்று சொல்லிவிட்டு மும்மொழி கொள்கை எதிர்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு தமிழ் வழி கல்வியை இவர்கள் எதிர்க்கிறார்கள். தமிழ் வழியில் ஐந்தாவது வரை பாடம் படிப்பதை எதிர்க்கிறார்கள். இன்று தமிழ் வழி கல்விகளில் கல்வியின் நிறுவனங்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. தமிழ்நாட்டுல மட்டும்தான் தமிழே படிக்காம உயர்கல்வி வரைக்கும் போக முடியும். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இன்னைக்கு தமிழ் புறக்கணிக்கப்படுகிறது, தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறது, அடையாளங்களை நாங்கள் இழந்து கொண்டிருக்கிறோம்னு சொல்றீங்களே. எண்பத்தி ஒரு கோடி ரூபாயில கலைஞருக்கு பேனா அடையாளம் வைக்கிறேன்னு சொன்னீங்க. ஆனால் கனல் போன்ற பாடல்களால் தமிழகத்தை தட்டி எழுப்பிக் கொண்டிருந்த பாரதியாரின் இல்லம் இடிந்து விழுந்து கொண்டிருக்கிறது. தமிழின் அடையாளத்தை நீங்கள் சிதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதற்கு எனது வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பாரதியாரின் இல்லத்தை கூட உங்களால் பாதுகாக்க முடியவில்லை. தமிழை எங்கே போய் பாதுகாக்க போகிறீர்கள்? தமிழகத்தை எங்கே போய் பாதுகாக்க போகிறீர்கள்? அதே போல இன்னொன்று அவர்கள் கையில் எடுத்த பிரச்சனை தொகுதி மறுசீரமைப்பு, தொகுதி மறுவரை திட்டம். இது இன்னைக்கு அறிவிக்கவே படல, அதை பற்றி பேசவும் படல. ஆனா அதற்கு அதுக்கு ஒரு பெரிய கூட்டம். அந்த கூட்டத்துல நான் சொன்னது மாதிரி எல்லா பெரிய தலைவர்களும் ஒதுக்கி வச்சுட்டு கூட்டத்தை நடத்தியது ஸ்டாலின். அதில் பிரசன்ட் பண்ணது உதயநிதி ஸ்டாலின், தீர்மானங்களை நிறைவேற்றியது கனிமொழி கனிமொழி கருணாநிதி. ஆக இந்த ஒரு குடும்பத்துக்காக ஒரு கூட்டம். ரேவந்த் ரெட்டி அடுத்த கூட்டத்தை நான் ஹைதராபாத்ல நடத்த போறேன்னு சொல்றாரு. ஏற்கனவே அவங்க தோற்று போய் கொண்டிருக்கிறார்கள். கடைசி அத்தியாயத்தை காங்கிரஸ் ஹைதராபாத்ல எழுதிரும். இன்னைக்கு வக்ஃபோடு வக்கு வாரிய எதிர்ப்பு மசோதாவை இன்று எடுத்து வந்திருக்கிறார்கள். அது ஏற்கனவே அதுக்கு கூட்டுக்குழு அமைத்து அதிகாரப்பூர்வ ஜனநாயக முறைப்படி அதற்கான வழிமுறைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டு, இது மதம் சார்ந்தது அல்ல, சாமானிய மக்களின் நிலம் சார்ந்தது, சாமானிய மக்களின் உரிமை சார்ந்தது. மதத்தின் பெயரால் நடைபெறும் நடைமுறை வழிமுறைகளை வழிப்படுத்துவதற்கும் நெறிப்படுத்துவதற்கும் ஏற்படுத்தப்பட்ட இந்த சட்டத்தை ஏதோ சிறுபான்மையினருக்கு எதிரான சட்டம் போல இன்னைக்கு நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டுல உள்ள கோயிலோட தங்கத்தெல்லாம் உருக்கியாச்சு, உண்டியெல்லாம் எடுத்தாச்சு. ஆனா இன்னைக்கு நீங்கள் மதச்சார்பின்மையாளர்களாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். இன்னைக்கு சட்டமன்றத்துல பேசுறாங்க எல்லா மதத்தையும் நாங்க ஒன்றா பாவிப்போம் என்று. அப்படி என்றால் ஏன் இந்து மத விழாக்களுக்கு நீங்கள் ஒரு வாழ்த்து சொல்ல மறுக்கிறீர்கள்? இப்ப என்ன சமமா நடத்துறீங்க? அப்ப இன்னைக்கு வந்த மசோதா உட்பட மக்களின் எண்ணத்தை திசை திருப்பதற்காகத்தான் இன்னைக்கு ஜாக்டோஜியோ ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறாங்க. பால் முகவர்கள் அவர்களுக்கான பணம் இன்னும் கொடுக்கப்படலை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு கொலை கொள்ளை எல்லா இடத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. என்கவுண்டர் நடத்த வேண்டிய சூழ்நிலையில் இன்னைக்கு தமிழகம் இருந்து கொண்டிருக்கிறது. என்ன பாதுகாப்பு மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள்? என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கிறது? அதனால இன்னைக்கு மக்களின் கவனத்தை திசை திருப்பிக் கொண்டிருக்கிறீர்கள். எந்த விதத்திலும் சமீபத்தில் அவங்க கையில் எடுத்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் எதுவுமே அடிப்படை மக்களுக்கான தேவையான பிரச்சனை இல்லை. உணவு பிரச்சனையை விட்டுவிட்டு உணர்வு பிரச்சனையை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். மத பிரச்சனையை கிளர்ந்து எழுவதற்கு மத பிரிவினை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் எல்லா சிறுபான்மை மக்களுக்கு அன்பை செலுத்துவதற்கு நாங்கள் இன்னைக்கு இஃப்தார் நோன்பு நடத்தினோம். எல்லாரும் கலந்து கொண்டார்கள். அதனால் நீங்கள் பிரிவினையை நீங்கள் விதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், நாங்கள் ஒற்றுமையை நாங்கள் விதைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.